இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய பெருமகனார் திருவடிகள் போற்றி. குரு வாலை சித்தர் அவர்களின் திருவடிகள் போற்றி. முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. விஸ்வாமித்திர மகரிஷி அவர்கள் திருவடிகள் போற்றி. பாம்பாட்டி சித்தர் அவர்கள் திருவடிகள் போற்றி. ஐயா, முதலில் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியனுடைய தந்தைக்கு வயதுக்கு ஏற்றாற்போல் எல்லாம் நடக்கும் என்று கூறினீர்கள். அதற்கு ஏற்றாற்போல் அடியனுடைய தந்தைக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து வருடமாக இருந்த ஒரு உடல் உபாதை கூட ஒரு பரிசோதனை செய்து பார்க்கும் பொழுது ஒன்றுமில்லை என்று சொல்லிட்டார்கள் சொன்னார்கள். அதே போல் அடியனுக்கும் வயிற்றில் குடல் குடல் வாழ்வு இருந்து சொன்னார்கள். அதுவும் அறுவை சிகிச்சை இல்லாமல் நீங்கள் உரைத்தது போலே அந்த மருத்துவரும் உரைத்தார், ஒன்றுமில்லை சென்று வாங்க சொன்னாங்க. அதே போல் அந்த மருத்துவரும் கூறினார்கள்.
யாம் தானே மருத்துவன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அடியே
ஓம் அகத்தீசாய நமக.
அடியனுடைய மனைவிக்கும் முதுகுத்தண்டில் பிரச்சனை இருந்தது. சிவன் ராத்திரிக்கு வரப்போ பிரச்சனையோட தான் வந்தாங்க. ஆனால் போகும்போது ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இப்போ நாங்கள் எல்லாரும் மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக இருக்குங்க ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
பெருமானே அதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
ஏற்றம் கொண்ட சபையில் இகலோகத்தில் எத்துணை இடர் இன்னல்கள் உடல் உபாதைகள் இருந்த பொழுதும் ஏற்றம் கொண்ட இச்சபையில் இரக்க நிலையோடு வந்து அமர்ந்தவனுக்குள் எழுகின்ற மாற்றம் இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இரக்கம் வருகின்ற பொழுது ஏற்றம் வரும். அது என்ன மலையில் இறங்கி ஏறுகின்ற நிகழ்வா? அல்ல. இரக்கம் என்பது தன் ஆள் அடிநிலை மனதில் தர்ம சிந்தனை, தான சிந்தனை, இரக்க சிந்தனை. அவ் இரக்க நிலை வருகின்ற பொழுது இகலோகத்தில் உயர் நிலையை காட்டுகின்ற சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் சரணாகதியோடு வாழும் குருவினை ஏற்று சபையினை ஏற்று தன் குடும்ப நிலைகள் அனைத்தையும் சபைக்கு தாரை வார்த்த சரணாகதி நிலைக்கு கிடைத்த சிவப்பரிசென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு எம் பணி எதுவும் நடைபெறவில்லை. யாம் உரைத்து விட்டோம்.
ஓம் அகத்தீசாய.
இங்கு எம் பணி எதுவும் நடைபெறவில்லை. நீர் சரணாகதி அடைகின்றீர், பரிசினை பெறுகின்றீர். பிரபஞ்சத்திற்கு தான் ஆற்றுகின்ற உளமாற ஆற்றுகின்ற சரணாகதி பணியின் மூலமாக பரிசினை சிவமகா வாலை சித்த பரிசினை பெறுகின்றீர். ஒரு வாழும் குருவினை ஐயனாக, அப்பனாக, சிவமாக, சித்தனாக, இறையாக, அறிவாக, ஆற்றலாக, உயர்வாக, பிரபஞ்சமாக, பஞ்சபூதங்களாக, பரந்தாமனாக, அவனுக்குள் இருக்கும் ஆற்றலாக நீயாக உணர்கின்ற பொழுது இப்பரிசினை பெறுகின்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் நமக.
ஓம் அகத்தீசாய
யான்தான் சித்தன், சித்தன் எமக்குள் இருக்கின்றார், யாம்தான் சித்தனுக்குள் இருக்கின்றோம் என்ற நிலைக்கு ஒருவன் வந்து விடுவானே ஆயின் இப்பரிசெல்லாம் சர்வ சாதாரணம் சபையிலிருந்து அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக எறும்பீசன் அமர்ந்து பஞ்சபூதங்களின் ஓர் பெரும் தலமாம் நீர்த்தலமதில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அகிலாண்ட பரமேஸ்வரினுடைய அற்புதமான தலமதில் கிளை சபை கண்டு அக்கிளை சபையில் நற்சீடனாய் நற்சீடனாய் தன் இல்லால் மழலையர்களோடு தன் சக உறவினர்களையும் அழைத்து வந்து சபையோடு சரணாகதி நிலையில் அமர வைத்து நல்முதன்மை சீடனாய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நீராற்றிய அத்துணை நீர்தாரை வார்த்த அத்துணை நன்றிகளையும் பிரபஞ்ச மகா சபையின் திருவடிகளில் அகத்தியன் சமர்ப்பித்து நல்லாசி வழங்கி அமர்கிறார்.